சாரல் இயற்கை வேளாண்மை விவசாயத்தின் மூலம் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இயற்கை வேளாண்மையை பொறுத்தமட்டில் நாட்டு மாடுகளும் நாட்டு மாடுகளிலிருந்து கிடைக்கின்ற சாணம், கோமியம், பால், பாலிலிருந்து கிடைக்கின்ற தயிர் மற்றும் நெய் ஆகியவை பிரதானமாக பயன்படுத்தப்படுகிறது. இவைகளை கொண்டு தயார் செய்யப்படுகின்ற பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம் மற்றும் மக்கிய தொழு உரங்கள், மண்புழு உரங்கள் ஆகிய அனைத்தும் இயற்கை வேளாண்மைக்கு பயன்படுத்தப்படுகின்றது. இவைகள் இல்லாமல் எந்த ஒரு விவசாயமும் இயற்கை விவசாயமாக செய்ய இயலாது. அந்த வகையில் நமது பண்ணையில் இன்று பஞ்சகாவியம் எவ்வாறு தயார் செய்வது என்பதை என்று பார்ப்போம். அனைவரும் வாருங்கள். பஞ்சகாவியம் தயார் செய்வதற்கு சாணம், கோமியம், பால் மற்றும் பாலிலிருந்து கிடைக்கின்ற தயிர், நெய் ஆகியவை தேவைப்படும். முதற்கட்டமாக நெய்யை சாணத்துடன் கலந்து 4 நாட்கள் அதை நன்கு பிரட்டி செறிவூட்டப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. அந்த செறிவூட்டப்பட்ட சாணமானது இன்று கோமியத்துடன் கலக்கப்படுகின்றது. இந்த கோமியத்துடன் கலந்த சாண கரைசல் இந்த பேரலில் ஊற்றப்பட்டு இதனுடன் பால், தயிர் ஆகியவை சேர்த்து நன்கு கலக்கப்பட்டு 25 நாட்கள் கடந்து இதை பயன்படுத்தலாம். சாண கரைசலுடன் பால் சேர்க்கப்படுகிறது, தயிர் ஊற்றப்படுகிறது. இறுதியாக பேரலில் நன்கு கலக்கப்படுகிறது. இன்றிலிருந்து தொடர்ந்து 25 நாட்கள் கலக்கி வந்து 25வது நாளிலிருந்து இந்த உரத்தை அனைத்து பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். பஞ்சகாவியம் தேவைப்படுவோர் இயற்கை தோட்டம், மாடி தோட்டம், காய்கறி பயிரிடல் போன்ற பயிர்களுக்கு தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.